வணக்கங்க. இப்போ வந்து இந்த மண் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். எருவு கொக்கோபீட்டு போட்டிருக்கேன். அப்புறம் வேப்ப புண்ணாக்கு வந்து ஒரு 4 கைப்பிடி போட்டிருக்கேங்க. பழைய மண் தான். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணுற வசதியில் பாருங்கள் எங்கே அங்கெல்லாம் பறக்குது. எப்படியும் இன்றைக்கி அடித்து பிடிச்சி பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டேன் கலக்கி கொடுங்கன்ட்டு. கலக்கிட்டுருக்காரு. என்கிட்ட உயிர் உரங்களெல்லாம் எதுவும் இல்லை, இருக்கிறது போட்டு வைக்கிறேங்க. மண்ணும் பாருங்கள் சூப்பராக கலராக இருக்காங்க. இந்த எருவு நல்லா 6 மாதம் வருஷ கணக்கில் நல்லா மக்கி போன எருவு தான். ஆட்டோட தொழு உரம். சூப்பராக கலக்கிட்டு இருக்காங்க. பழைய மண் வந்து ஒரு 4-5 பேசனுக்கு மேலே இருந்துச்சுங்க. கொக்கோபீட் 2 பேசனு, எரு ஒரு 2 பேசன் போட்டிருக்கேன். ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து அந்த செவ்வந்தி வைக்கணும். மஞ்சள் கலர் செவ்வந்தி. அதில் இந்த மண் இதில் நிரப்பிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த செடி வைக்கலாங்க. போதும். இப்போ இந்த செவ்வந்தி கட்டிங்ஸ் பிடிக்கலாங்க. பாருங்கள் வேறு எவ்வளோ இறங்கியிருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், சூப்பராக வேறு இறங்கியிருக்காங்க. இதை மாற்றி வச்சுக்கலாம், இல்லைன்னா சத்துக்கள் நம்ம சப்போட்டாவுக்கு சத்துக்கள் கிடைக்காதுங்க. ஃபுல்லாக வேர் நல்லா சூப்பராக இறங்கிட்டாங்க. இந்த மஞ்சள் கலரும் நல்லா இதே மாதிரி வருங்க. அது வந்து கத்திரி ப்ளூவு. ஏற்கனவே போன வருஷம் நான் வச்சுருந்தேன். சூப்பராக வேர் இறங்கிட்டு இருக்காங்க. அப்படியே இதில் நட்டுக்கலாம்.
நட்டுட்டே ஏற்கனவே ஈரமாக தான் இருக்காங்க. லைட்டாக மாத்திரம் தண்ணி கொடுப்போம். நேற்று மழை வரங்காட்டி ஈரமாக தான் இருக்காங்க. இந்த செடிங்களை பாருங்கள், களை செடி முளைச்சிருக்கு. செவந்தி. தண்ணி நிறைய கொடுக்கக்கூடாதுங்க, செடி வராது. இப்போ இந்த புதினா இருந்துச்சு இல்லைங்க, இந்த ஏர் கூலர் அடி பாக்ஸ் தான் இது. அந்த மாடியில் கூட்டின சருகு அப்படியே போட்டுட்டு இதுக்கு மேலே மண் கொட்டி புதினா நடலாமா இல்லை வேறு எதனா கீரை கீரை விதைக்கலாமான்ட்டு நாளைக்கு யோசனை பண்ணிக்கலாம். இன்றைக்கி இந்த மண்ணெல்லாம் இதில் நிரப்பி வச்சிடலாங்க. ஏன்னா மழை வந்தால் மாடி ஃபுல்லாக இந்த மண் போகுது, கூட்டிக்கிட்டே இருக்கணுமா இருக்குது டெய்லியும். முதல்ல செவந்தி வச்சோமா, இப்போ இந்த ஏர் கூலர் பாக்ஸில் இந்த மண்ணை நிரப்பிடலாங்க கொஞ்சம். மண்கலவை ஈஸியான மண்கலவை தான் நான் சொல்லியிருக்கேன். கொக்கோ புட்டு இல்லாதவங்க எருவும் மண்ணும் கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு மிக்ஸ் பண்ணி வைங்க, அதுலேயும் சூப்பராக வரும். எருவு ஒரு பேசனுன்னா மண் ஒரு 1.5 பேசன், அப்புறம் 2-3 கைப்பிடி, ஒரு 2 கைப்பிடி வேப்பம் புண்ணாக்கு போட்டாலும் போதும், சூப்பராக வரும். ஆனால் எந்த எருவு கொடுக்குறதா இருந்தாலும் நல்லா ஒரு வருஷம் 6 மாதம் மக்கி போனால் ஆட்டோட எரு, மாட்டோட தொழு உரம், ஆட்டோட தொழு உரம் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி செடிங்க வைங்க, சூப்பராக வரும். ஏற்கனவே ஒரு பேசன் கொட்டியிருக்கேன். இது நல்லா பெரிய பேசன் தான், போதும். இப்போ கீழே சருவு இருக்குங்களா, சருகு, அதுவும் தண்ணி விட விட நல்லா மக்கி எருவாயிரும். இப்போ இதுக்கு வந்து என்ன காய்கறிங்கிற பாருங்க, புதினா வைக்கலாம், கீரை விதைச்சுடலாம், இல்லைன்னா கீரை விதைக்கலாம், புதினா போடலாம், இல்லைன்னா கொத்தமல்லி விதைக்கலாங்க, சூப்பராக வரும். கல் அப்படியே அந்த கீழே இருக்கிற இலையெல்லாம் தண்ணி விட விட மக்கி இந்த எருவாயிரும். போடுற செடிங்க நல்லா சூப்பராக வருங்க.
இந்த டப்பா வந்து அங்கே இங்கே தான் வச்சிட்டு இருந்தேன். இப்போ ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணி அந்த உடஞ்ச கடப்பாக்கல்ல செட் பண்ணியிருக்கேன். இப்போ இங்கே இருந்த மண்ணை ஃபுல்லாக அள்ளிட்டேங்க, க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ ஒரு டப்பு நிறையா மண் நிரப்பி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு இதில் செவந்தி வச்சுருக்கேன். அங்கே இருந்த மண் பாருங்கள், எதில் கொண்டு வந்து நான் நிரப்பி வச்சுருக்கேன்னா இதில் கொட்டி வச்சிட்டேன். ஆனால் எத்தனை பேசன் இருந்துச்சு நான் எண்ணவே இல்லை. அள்ளனா மண் அள்ளனா போதுன்ட்டு பூரா அள்ளிட்டு வந்து இங்கே கொட்டிட்டேன். எனக்கு டப்பு வேறு இல்லை. நீங்கள் நினைக்கலாம் இதுலேயே கூட வைக்கலாம் இல்லைன்ட்டு. இது வந்து மீன் வளர்க்குறக்காக எங்கள் பையன் வச்சுருக்கான். நான் இதில் ஓட்டை போட்டு செடி வச்சுட்டேன்னா திட்டியே கொண்டு விடுவான் எங்கள் சின்ன பையன். அதனால் பிரச்சனை இல்லை. மண்கலவை ஏற்கனவே ரெடி பண்ணி நம்ம வச்சுக்கிட்டோம் இல்லைங்க. நர்சரிக்கு போனால் தொட்டி வாங்கிக்கலாங்க செடி வைக்கிறதுக்காக. மீன் இருக்குது இதில். அப்படி இல்லைனாலும் பட்டறைக்கு இது போய் பார்க்கலாம். எதுனா டப்பாவும் இருந்துச்சுன்னா கொண்டாந்து அறுத்து இந்த மண் கலவையில் செடிங்க வேணுன்னா வச்சுக்கலாம். எனக்கு இந்த மண்ணை அள்ளுனதுலேயே ஒரு சந்தோஷம்தான். எல்லாம் மழையில் நனைஞ்சி ஃபுல்லாக போயிட்டுருந்துச்சி. இப்போ பிரச்சனை இல்லை. இங்கே மேலே வந்து ஓடு இருக்குல்ல, எதுவும் ஆகாது. இப்போ 5 மணிக்கு வந்தேங்க, 6:30 மணி ஆயிடுச்சு. இப்போ செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும். ஊற்றிட்டு கிளம்பி போகணும், சமையல் பண்ணணும், வேலை இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Bye friends.